கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தலை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த வேளைக்காக நாங்கள் நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த வேளையிலும் உம்முடைய திவ்ய தெய்வீக பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும் அப்பா. பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம் அப்பா. எந்த விதத்திலும் டிஸ்ட்ராக்ட் ஆகாதபடி தொடக்கம் முதல் முடிவு வரை யாவரையும் நீர் காத்து கொள்ளும். உம்முடைய பரிசுத்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவே ஆசீர்வதியும், கர்த்தாவே ஆசீர்வதியும். இயேசுவின் இன்ப நாமத்தில் கெஞ்சி மன்றாடுகிறேன் பரம தகப்பனே, ஆமேன். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சர்வ வல்லவரை நம்பு. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பரவாயில்லை, பாதகமான சூழ்நிலையோ சாதகமான சூழ்நிலையோ எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தரையே நம்பு. அதை மூன்று வேதாகமத்தின் அடிப்படையில் மூன்று ராஜாக்கள் எப்படி பின்பற்றினார்கள் என்பதை நாம் தியானிப்போம். முதலாவது ராஜா எசேக்கியா ராஜா. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் நம்பினது போல நீங்களும் நம்புங்கள் என்று தன்னுடைய ஜனத்திற்கு அவன் சொல்லுகிறான். இது எதில் இருக்குன்னா ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு பத்தொம்போது அதிகாரங்களில் இந்த சம்பவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நம்ம பார்க்கும்போது அவன் வந்து என்ன செய்கிறான், அவனுக்கு எதிர்த்து வந்தது யாருன்னா அசீரிய ராஜா. அசீரிய ராஜா அவன் வந்து தன்னை குறித்து பிரதானமாக சொல்கிறான், நான் என்கிட்ட யாருமே தப்புனது கிடையாது, எசேக்கியாவும் அவனுடைய சேனையும் கண்டிப்பாக அழிஞ்சு போயிடும், நான் எப்படியும் அந்த யூதா தேசத்தை நான் பற்றி கொள்வேன் என்று சொல்லி அவன் சூளுரை உரைக்கிறான். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனமும் பத்தொன்பதாவது வசனமும். அசீரிய ராஜா லாகீஸை விட்டு புறப்பட்டான் என்று கேள்விப்பட்டு ரப்சாக்கே திரும்பி போய் அவன் லிப்னாவின் மேல் யுத்தம் பண்ணுகிறதை கண்டான். அப்புறம் அவன் என்ன சொல்கிறான் பாருங்க, யூதாவின் ராஜா எசேக்கியாவுக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், எருசலேம் அசீரிய ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று நீ நம்பியிருக்கிற உன் தேவன் உன்னை எத்த ஒட்டாதே. உன் தேவனை நீ நம்பிக்கிட்டு இருந்தீன்னா நீ தப்ப மாட்ட. ஏன்னா பதினோராம் வசனத்துலேருந்து பதிமூணாம் வசனம் வரைக்கும் சொல்கிறான் பாருங்க, இதோ அசிரிய ராஜாக்கள் சகல தேசங்களையும் சங்கரித்த செய்தியை நீ கேட்டிருக்கிறாயே, நீ மட்டும் தப்புவாயா? என் பிதாக்கள் அழித்துவிட்ட கோசானையும் ஆரானையும் ரேத்சேப்பையும் தெலாசாரியிலிருந்த ஏதேனின் புத்திரரையும் கர்த்தர் அவர்களுடைய தேவர்கள் தப்புவித்தது உண்டோ? ஆமாத்தின் ராஜாவும் அர்பாத்தின் ராஜாவும் செப்பர்வாயிம் ஏனா ஈவா பட்டணங்களின் ராஜாவும் எங்கே என்று சொல்லுங்கள் என்றான். இவங்களெல்லாம் நான் அழித்து போட்டுட்டேன், அதே மாதிரி உங் உங்களையும் ஒரு நிமிஷத்தில் அழித்து போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்கிறான், கத்துறான். அப்போது எசேக்கியா என்ன செய்கிறான், கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறான். பத்தொன்பதாவது வசனம், அப்பொழுது எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே தேவனாகிய கர்த்தர் என்று பூமியின் ராஜாக்கள் எல்லாரும் எல்லாம் அறியும்படிக்கு எங்களை அவர்கள் கைக்கு நீங்களாக்கி ரட்சியும் என்று விண்ணப்பம் பண்ணினான். யார் ஜெபித்தா அப்படி? எசேக்கியா ராஜா ஜெபிக்கிறான். நீர் எங்களை அவர்கள் கைக்கு எப்படி ஆகிலும் நீங்களாக்கி ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லி. சூழ்நிலை பயங்கரமாக இருக்குது. அப்படிப்பட்ட நிலையிலும் எசேக்கியா கர்த்தரை மாத்திரம் நம்பி தன்னுடைய ஜனங்களையும் பயப்படா பயப்பட வேண்டாம், யார் தோற்றாலும் தேவன் தன்னை ஜெயிக்க வைப்பார் என்று சொல்லி அவன் சந்தேகப்படாமல் மக்களை என்ன செய்கிறான், ஊக்குவிக்கிறான். சாத்தான் எப்படி சந்தேகத்தை கொடுக்குறான், தந்திரம் பண்ணுறான்னா, அவனுக்கு நிறைய ரதங்களும் குதிரை வீரரும் இருக்குது. ஆனால் எசேக்கியாவுக்கு என்ன இல்லை, ஒன்றுமே கிடையாது. நீ இப்படிப்பட்ட ரதங்களையும் குதிரை வீரரையும் எகிப்திலிருந்து உனக்கு அழைத்து கொள்வாயோ அப்படி இப்படின்னு சொல்லி இவனை ரொம்ப மிரட்டுறான். அதுவும் போதாதுன்னு சொல்லி அந்த மக்களிடத்துல யூத பாஷையில் பேசுவான். அப்போ நீ அப்படி பேசாத, அவங்கக்கிட்ட அவங்கள பயமுறுத்தாதன்னு சொல்லி எசேக்கியா சொல்லுவான். ஆனாலும் அவன் என்ன செய்யலை, கேட்கலை. அசிரிய படைகளை அனுப்பி தேவன்தான் எங்களை அனுப்புனார். வான்ட்ட எப்படி சொன்னாரோ அதே மாதிரி என்கிட்ட எப்படி சொன்னார்னா, இந்த ஜனங்களை அழித்து போடு என்று என்னிடத்தில் சொன்னார் என்று அசிரியா ராஜா கூறுறான். இது ஏசாயா முப்பத்தி ஆறாம் அதிகாரம் நாலு அஞ்சு ஒம்பது வசனங்களில் இது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஜனங்களை அழித்து போடு என்று என்னிடத்தில் சொன்னார் என்று அசிரிய ராஜா கூறுறான். எப்படிப்பட்ட பயங்கரமான பொய்யை ஆண்டவர் மேலே சுமத்தி சொல்கிறான். அந்த வார்த்தையை எசேக்கியா என்ன செய்யலை, நம்பலை. ஏன்னா ஆண்டவர் அப்படி சொல்ல மாட்டார். தன்னோடு இருக்கிற தேவன் தன்னை அழிக்க விடுவாரா? இவன் என்னத்தையும் உளறிட்டு கிடக்கான்னு சொல்லி இவன் என்ன செய்யலை, அதை நம்பவே இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலைகள் பயங்கரமாக வந்தாலும் நம்ம என்ன செய்யணும், தைரியமாக இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் கேட்கிறவர்களாக இருக்கணும். அதுக்கு நம்ம ஆயத்தம் பண்ணணும். அதை ஆண்டவர் விரும்புகிறார். சாத்தானை எதிர்க்க ஆயத்தம் செய்ய வேண்டும் இல்லையா? அதனால் எசேக்கியா என்ன செய்கிறான், எதிரிகளை எதிர்ப்பதற்காக தமது நாட்டில் உள்ள ஊற்றுகள் நடுவில் செல்லக்கூடிய ஓடைகள் எல்லாத்தையும் தூர்த்து போட்டான். அவங்களுக்கு தண்ணியே கிடைக்காது.
அந்த அளவுக்கு எல்லாத்தையும் இது பண்ணிடுவான். ரெண்டாவது, தன்னுடைய மதிலை உயர்த்தி கட்டுவான், பட்டணத்தின் மதிலை உயர்த்தி கட்டுவான். அப்புறம் கோட்டைகளையெல்லாம் பலப்படுத்துவான், நிறைய ஆயுதங்களை சேர்த்து வைப்பான். இவ்வளவும் அவன் ஆயத்தம் பண்ணுறான். பராக்கிரமசாலிகளான அந்த பிரபுக்கள் அவங்களெல்லாம் கூட்டி ஆலோசனை நடத்துவான். திரளான ஆயுதங்களை செய்தான். அவன் வந்து நீங்கள் மக் அவங்களெல்லாம் நம்பாதீங்க, இந்த ஆயுதங்களெல்லாம் நம்பாதீங்க, நீங்கள் நம்ப வேண்டியது யாரைத்தான்? கர்த்தராகிய தேவனைத்தான் நீங்கள் நம்பணும் அப்படின்னு சொல்லி மக்களையும் என்ன செய்கிறான்? பலப்படுத்துகிறான். கர்த்தரும் அவரது சேனையும் தான் நாம் நம்பியிருப்பது. தே நம்ம நம்பியிருப்பது எது? தேவ பலம், மனுஷ பலம் இல்லை. அதனால் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ராஜா மக்களை ஆயத்தப்படுத்துகிறான். அப்போ அசீரியர்கள் வரும்போது ஆண்டவர் எப்படி செயல்பட்டார் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபது இருபத்தொன்னில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்பி செயல்பட்டதால் அவர்கள் போரிடாமல் ஒரே ஒரு தூதனை அனுப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேரை அழிச்சு போட்டார். அங்கே இருந்த பாளையத்தில் இருந்த அசீரியர்கள் எல்லாரையும் அழிச்சு போட்டார். வெற்றி யார் கிடைச்சது? இஸ்ரவேலருக்கு தான் கிடைச்சி. தேவனை மட்டும் நம்புவோர் ஒரு பொழுதும் என்ன செய்வதில்லை, வெட்கப்பட்டு போவதும் இல்லை. ஜெயம் கர்த்தரால் அட வரும். இதை வந்து எசேக்கியா மக்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தின் மூலமாக காண்பித்தார். மக்களும் அதை பின்பற்றி எசேக்கியா சொல்வதை கேட்டு நடந்தார்கள். அதனால் நாட்டில் எப்பவுமே எப்படி இருந்துச்சு? அமெரிக்கையாக இருந்துச்சு. யாரும் போரிட வரமாட்டாங்க. அசீரியர்களே தோற்கடிச்சிட்டாங்க. அதனால் அவங்கக்கிட்ட என்ன செய்யக்கூடாது, நம்ம மோதக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் ஒதுங்கியே இருந்தார்கள். இப்படிப்பட்ட கிருபையை எசேக்கியா பெற்றார். அடுத்த ராஜா யாருன்னு பார்த்தா ஆசா. கர்த்தரையே முழுமையாக நம்புனா நம்ம வெற்றி கொண்டாடலாம். வேற எதையும் சூழ்நிலையோ யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்றதுல அவன் ரொம்ப உறுதியாக இருந்தான். ஆசா என்கிற ராஜா அவன் வந்து தன் அனுபவத்தின் மூலம் காட்டுறான். ஆசாவின் சேனையில் எவ்வளவு பராக்கிரமசாலிகள் இருந்தார்களாம், அவன் அவன்கிட்ட இருந்த பராக்கிரமசாலிகள் ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் பராக்கிரமசாலிகள் இருந்தாங்க. எத்தியோப்பியர் வந்து அவங்க கூட சண்டைக்கு வராங்க. எத்தியோப்பியாவின் ராஜாவாகிய சேரா அவங்கிட்ட இருந்தது எத்தனைன்னா பத்து லட்சம். இவன்கிட்ட அஞ்சு லட்சம் தான் இருக்குது. அவன்கிட்ட எத்தனை பேர் இருக்காங்க? பத்து லட்சம் போர் வீரர்கள் சேனை இருக்குது. ரெண்டு மடங்கு இருக்குது. ஆனாலும் என்ன செய்கிறான்? கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறான். ரெண்டு நாளாகமம் பதினாலாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ரெண்டு நாளாகமம் பதினாலு பதினொன்று. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்துக்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். நாங்கள் உம்மை நம்பி வந்திருக்கோம், அதனால் நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி ஆசா கர்த்தர் இடத்துல என்ன செய்கிறான்? ஜெபிக்கிறான். பலன் உள் பலன் உள்ளவனாக இருந்தாலும் சரி, பலன் அற்றவனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறான். ஜெபித்த உடனே ஆண்டவர் அந்த சிக்கலான பிரச்சனைகளை மிகவும் எளிதாக அவர்கள் மேற்கொள்ளும்படி அவர்களுக்கு பலன் கொடுக்கிறார். பலன் கொடுத்து அந்த எதிரிகளோடு அவங்க என்ன செய்கிறாங்க? போராடுறாங்க. எதிரிகள் இவர்களுடைய பலத்தை கண்டு பயந்து ஓடுறாங்க. அவங்க அப்படியே நொறுக்கப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நொறுங்கி போனார்களாம். ரெண்டு நாளாகமம் பதினாலு பன்னெண்டில் பாருங்க, கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முறியடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடி போனார்கள். ப பதிமூணாம் வசனத்தில் கடைசியில் பாருங்க, அவனுடைய சேனைக்கு முன்பாக நொறுங்கி போனார்கள். அவங்க மீதியாக கொள்ளையடித்து அவங்க என்ன செய்தாங்க? அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்தார்கள். அப்போ அந்த கர்த்தர் எப்பவும் அவர்களோடு கூட இருந்தார். அப்புறம் இவன் என்ன செய்தான்? தேச அமெரிக்கையா இருக்கும்போது பட்டணத்தெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிக்கிட்டான். கட்டிட்டு தாழ்பாள்களை போட்டு பலப்படுத்தினான். அவன் கர்த்தரையே தான் நம்பியிருந்தான். அதனால் கர்த்தர் அவனுடைய வழிகளையெல்லாம் வாய்க்க செய்தார். மேடைகளையெல்லாம் அகற்றினார். அந்நிய தேவர்களுடைய மேடைகள், பலிபீடங்கள் எல்லாவற்றையும் அகற்றி தேவ கற்பனைகளை கற்பித்து அவர்களை படிக்க வைத்து அவர்கள் எல்லாரும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக நடக்கும்படி கர்த்தரையே சார்ந்திருந்தான். தன் சுய நீதியை சார்ந்திருக்க இருக்காமல் தேவனை நம்பி செயல்பட்டான். அதனால் வெற்றி பெற்றான். ஆகையால் நாமும் எப்பொழுதும் யாரை நம்பி இருக்க வேண்டும்? கர்த்தரையே நம்பி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வெற்றி பெறுகிறவர்களாக காணப்படுவோம். மூணாவது யாருன்னு பார்த்தா, இல்லாதவைகளையும் இருக்கிறவைகளையும் நம்பாதே, தேவனையே நம்ப வேண்டும். இல்லாத பார்த்து ஐயோ அது நமக்கு வந்துடும் கடைசியில் அப்படின்னு நினைக்கிறது, அல்லது இருக்கிறத பார்த்து இது நமக்கு கைகூடி வந்துடும்னு சொல்லி நம்புறது. இப்படி இல்லாமல் நம்ம தேவனை மாத்திரம் நம்பினோன்னா கர்த்தர் எந்த சூழ்நிலையிலையும் நம்ம ஒரு பொழுதும் கைவிடவே மாட்டார் என்பதை ராஜாவாகிய தாவீது அவன் ராஜாவாகிறதுக்கு முன்னால் சின்ன பையனாக இருக்கும்போது அவங்க அன்னைமாரெலாம் போருக்கு போயிருக்காங்க, போர் வீரர்கள். அப்போ அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, நீ போய் அன்னைமார் சுகத்தெல்லாம் கேட்டுட்டு வா, யுத்தத்துக்கு போனாங்களே எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வான்னு சொல்லி தாவீதை அனுப்புகிறார். அனுப்பும்போது ஒரு மரக்கால் வறுத்த பயிரையும் பத்து அப்பங்களையும் கொடுத்து தன் சகோதரருக்கு கொடுக்கும்படியும், பத்து பால் கட்டிகள், பால் கட்டிகள்னு சீஸ்ன்னு நினைக்கிறேன், அதை எடுத்து நீங்கள் கொண்டு போய் அதுக்கு தலைவருக்கு கொடுங்க, போர் போரை நடத்தக்கூடிய அந்த ஆயிரம் பேருக்கு அதிபதியிடம் கொடுத்து அவர்கள் சுகத்தை விசாரிக்கும்படி தன்னுடைய பிள் மகனை அனுப்புகிறார். அவங்க அப்பா தாவீதினுடைய அப்பா பேர் ஈசாய், அவர் அனுப்புகிறார். தாவீது நேராக போய் தன்னுடைய சகோதரனுடைய சுகத்தை எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்குது பயங்கரமாக. இது ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம். ஒருத்தன் வந்து நின்றுக்கிட்டான், எட்டுலேருந்தே பார்க்கலாம். ஒரு பெரிய பயில்வான் ஒருத்தன் வர்றான், கோலியாத். இஸ்ரவேல் சேனைகளை பார்த்து சத்தமிட்டு, நீங்கள் யுத்தத்திற்கு அணிவகுத்து நிற்கிறது என்ன? நான் பல் பெலிஸ்தன் அல்லவா? நீங்கள் சவுலின் சேவகர் அல்லவா? உங்களில் ஒருவனை தெரிந்து கொள்ளுங்கள், அவன் என்னிடத்தில் வரட்டும். அவன் என்னோட யுத்தம் பண்ணவும் என்னை கொல்லவும் சமர்த்தனானால் நாங்கள் உங்களுக்கு வேலைக்காரராய் இருப்போம். நான் அவனை ஜெயித்து அவனை கொல்வேனானால் நீங்கள் எங்களுக்கு வேலைக்காரராக இருந்து எங்களை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பெலிஸ்தன் நாற்பது நாள் அளவும் என்ன செஞ்சான், சத்தம் போட்டுக்கிட்டே இருந்திருக்கான். அந்த சமயத்தில் தான் இவன் என்ன செஞ்சுருக்கான், தன்னுடைய சகோதரர்களை பார்க்க போயிருக்கான். பதினாறாவது வசனம் பாருங்கள். அந்த பெலிஸ்தன் காலையிலும் மாலையிலும் நாற்பது நா நாற்பது நாள் வந்து வந்து நிற்பான். இதை வந்து யார் கேட்குறா? தாவீது கேட்குறான். கேட்டுட்டு இவனை நான் ஈஸியாக வென்றுவனே அப்படின்னு சொல்லி, வென்றா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்கான். உனக்கு நிறையா கொடுப்பாரு ராஜா அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் ரா அந்த போர் வீரர்கள் அவனோடு கூட இருந்தவர்கள் சொல்லுவாங்க. இருபத்தஞ்சாம் வசனம், அந்நேரத்தில் இஸ்ரவேலர் வந்து நிற்கிற அந்த மனுஷனை கண்டீர்களா? இஸ்ரவேலர் நிந்திக்க வந்து நிற்கிறான். இவனை கொல்லுகிறவன் எவனோ அவனை ராஜா மிகவும் ஐஸ்வர்யவானாக்கி அவனுக்கு தம்முடைய குமார்த்தியை தந்து அவன் தகப்பன் வீட்டாருக்கு இஸ்ரவேலில் ச சர்வ மானியம் கொடுப்பார் என்றான். மூணு காரியம் செய்வான். ஐஸ்வர்யவானாக்குவானா, அவன் மகளை அவனுக்கு கட்டி கொடுப்பானா, அப்புறம் இஸ்ரவேலின் சர்வ மானியம் தகப்பன் வீட்டாருக்கும் கொடுக்கப்படும். அதனால் அவனை யார் வெல்றதுக்கு வரீங்கன்னு சொன்னால் எல்லாரும் பயந்துருவாங்க. ஈவன் சவுல் பராக்கிரமசாலி அவனே பயந்து நடுங்கி கொண்டிருப்பான். அப்பொழுது தாவீது என்ன சொல்கிறான், நான் அவங்கள முறியடித்து விடுவேன்னு சொல்கிறான்.
அப்போ அவனுடைய துணிகரத்தை அவன் சொல்கிறான், கர்த்தர் என்னோடு இருக்கார், அதனால் கண்டிப்பாக இவன் வந்து விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தன், இவனை க கர்த்தர் நிச்சயமாக என்னுடைய கையில் ஒப்பு கொடுப்பார் என்று தைரியமாக சொல்கிறான். ஏன்னா ஒரு சமயம் ஆடு மேய்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு விசை சிங்கமும் ஒரு விசை கரடியும் வந்து என்னை மே ஆட்டை பிடித்து கொண்டு போனது. அப்பொழுது நான் அந்த ஆட்டை என்ன செய்தேன், சிங்கத்தின் இடத்திலிருந்து மீட்டேன். உடனே சிங்கம் என் மேலே பாஞ்சிச்சு. அந்த சிங்கத்தின் வாய் தாடியை பிடித்து இழுத்து அதை என்ன செய்தேன், ஆடு உரிக்கிற மாதிரி அதை நான் என்ன செய்தேன், உரித்து போட்டேன்னு சொல்கிறான். உடனே ராஜா சரி, அப்போ உன்னோடு இருக்கிறவர் பெரியவர், நிச்சயமாக செய்வார்னு ஒரு நம்பிக்கையை கொண்டு அவன் என்ன செய்கிறான், வஸ்திரங்களையெல்லாம் உடுத்து நீனும் போய் சண்டை போடு அப்படின்னு சொல்கிறான். அப்பொழுது இவன் என்ன சொல்கிறான், அதுக்கு தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தையும் அவனுக்கு தரிப்பித்தான். அவன் போட்டுக்கிட்டு நடந்து பார்க்க அவனுக்கு முடியல. அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் ஒரு நாளும் போட்டதே இல்லை. அவன் என்ன செய்கிறானா, இதெல்லாம் போட முடியாது, தன் தடியையே கையில் பிடித்துக்கிட்டு ஆற்றில் இருந்து ஐந்து கூழாங்கற்களை எடுத்துக்கொண்டு தன் அடைப்பை பையில் போட்டுக்கொண்டு நான் போய் சண்டை போடுறேன்னு சொல்கிறான். ராஜா சரி ஒன்று இஷ்டப்படியே போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவார். இவன் பெலிஸ்தன் பக்கத்தில் வரும்போது அவன் எப்படி இருந்தானா, நாற்பத்தி ரெண்டாவது வசனம் பாருங்கள். பெலிஸ்தனன் சுற்றி பார்த்து தாவீதை கண்டு அவன் இளைஞனும் சௌந்தரிய ரூபமுள்ள சிவந்த மேனியும் உள்ளவனுமாய் இருந்தபடியால் அவனை அசட்டை பண்ணினான். பண்ணிட்டு தாவீதை பார்த்து, நீ தடிகளோடே என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை என்ன செய்தான், சபித்தான். அதற்கப்புறம் நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும், தாவீது அவனை பார்த்து, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் என்னிடத்தில் வருகிறாய், நான் எதோட வருகிறேன், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனா சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்கிறான், கர்த்தரை பெருமைப்படுத்துகிறான். பட்டயத்தோடும் ஈட்டியோடும் ஆண்டவர் ஒரு நாளும் ரட்சிக்க மாட்டார். அவர் எவ்வளவு எளிதாக ரட்சிப்பார். இந்த கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும், யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று தாவீது சூளுரைக்கிறான். யாருக்கு ஏற்று?
இவ்வளோ நேரம் அந்த பெலிஸ்தன் தான் கத்திக்கிட்டே கிடந்தான். இப்போ தாவீது அவனுக்கு விரோதமாக சூளுரைக்கிறான். உடனே சின்ன பையன் என்ன எதிர்த்து வாரானுன்னு சொல்லி கோலியாத் என்ன செய்கிறான், அவனை எதிர்த்து வேகமாக வாரான், ஈட்டி தூக்கிட்டு வரும்போது இவன் என்ன செய்கிறான், கவனில் ஒரு கல்லை வச்சு சுழற்றி அவன் நெற்றிக்கு நேராக அடிக்கிறான். அது கரெக்டாக அவன் நெற்றியில் போய் பட்ட உடனே அவன் என்ன செய்தானா, அவன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான், கீழே விழுந்துட்டான். உடனே இவன் அவன் கிட்ட போய் அவன் மேலே ஏறி அவன் வைத்திருந்த வாளையே உருவி அவன் தலையை வெட்டினான். அவனோட வாளை வச்சு தான், இவன்கிட்ட ஆயுதம் கிடையாது, அவனுடைய வாளை எடுத்து அவனுடைய தலையை என்ன செய்தான், வெட்டினான். இப்போ அந்த அளவுக்கு உடனே பெலிஸ்தர், ஐயோ நம்ம வீரன் கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடுவாங்க. இப்போ ஓட ஆரம்பித்த உடனே இஸ்ரவேலர் எல்லாரும் அவங்கள விரட்டி அவங்களை அடித்து நொறுக்கி விட்டார்கள். இவ்வாறு தான் அந்த காலத்தில் பெலிஸ்தரை தாவீதின் மூலமாக இஸ்ரவேலர் வெற்றி கொண்டார்கள். அப்போ பெலிஸ்தரை வெற்றி கொள்ளணும்னா சவுல் தாவீதிடத்தில் காணப்பட்ட நல்ல குணங்கள் என்னென்னா, அவன் தன்னை உயர்த்தி காட்டவே இல்லை. தேவனால் தான் தனக்கு வெற்றி கிடைக்கும்னு சொன்னான். அவருடைய நாமத்தில் தான் நான் வருகிறேன்னு சொல்கிறான். எனக்கு ப பலன் கிடையாது, யாருடைய நாமத்தில் வருகிறேன்? நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் இராணுவங்களுடைய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தில் நான் வருகிறேன் என்று சொல்கிறான். அப்படியே அவன் தன்னை உயர்த்தாமல் கர்த்தரையே நம்பி அவருடைய நாமத்தை உயர்த்தினபடியால் கர்த்தர் அவர் விரும்பினதை அவன் மூலமாக நிறைவேற்றினார். அந்த கோலியாத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கி பெலிஸ்தரை விரட்டி அவர் அவ்வளோ வரையும் அடிக்கும்படி செய்தார். நல்ல பாதகமான சூழ்நிலைகளால் நாம் பாதிப்படைந்தால் நம்மிழ முடியாதுன்னு நினைக்கும் போது நம்ம கர்த்தரை நோக்கி என்ன செய்யணும், கூப்பிடணும். ஆசா கூப்பிட்ட போது பலன் உள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் அப்படின்னு, நீ நிந்திக்கிற தேவனுடைய நாமத்தில் நான் வருகிறேன் என்று சொல்லி அவருடைய நாமத்தை நம்பி விசுவாசத்தோடு நம்ம எதிர்த்து சாத்தானுக்கு எதிர்த்து நிற்போமானால் கர்த்தர் பெரிய வெற்றியை என்ன செய்வார், நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அப்போ நம்ம என்ன செய்யணும், சர்வ வல்லவரை மட்டும்தான் நம்ப வேண்டும். இப்போ மூணு ராஜாக்களின் மூலமாக எப்படி நம்ம சர்வ வல்லவரை மட்டும் நம்ப வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொண்டோம். முதலாவது எசேக்கியா ராஜா இந்திய படையிட்ட இருந்து தன்னை எப்படி மீட்டு கொண்டார்னா, கர்த்தரை தான் நம்பி வாழ்ந்தார். கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் என்ன செய்தார், ஒரு தூதனை அனுப்பி அவ்வளோ வரையும் மடங்கடித்தார். அடுத்தாப்புல ஆசா, அவன் எப்படி இருந்தால் தன்னுடைய சுயநீதியை நம்பி வாழாமல் முழுமையாய் கர்த்தரை நம்பி செயல்பட்டதினால் அவருடைய பலன் அவ அவனுடைய சேனைக்கு வந்ததுனால அவங்க அவங்கள என்ன செய்தாங்க, எதிர்த்து வந்த சேனையை ஒன்றுமில்லாமல் அவர்கள் நிமிர்ந்து நிற்க முடியாத அளவுக்கு அவர்களை நொறுக்கி போட்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. அந்த பலத்தை அவர்களுக்கு கொடுத்தார். அடுத்தாப்புல தாவீதை பார்த்தோன்னா, இல்லாதவைகளை இருக்கவைகள் நம்பாதே, தேவனை மட்டும் நம்ப வேண்டும் என்பதை தாவீது தம்முடைய திட்டத்தின் மூலமாக வெளிப்படுத்தினார். அதனால் எல்லா துதியும் கனமும் அவருக்கு நாம் செலுத்த வேண்டும், அவருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும், அவரிடத்தில் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். தேவன் இந்த வார்த்தைகளை நம் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. நாம் செய்ய வேண்டியது என்னது? அவரையே, சர்வ வல்லவரையே நம்ப வேண்டும். சாதகமான பாதகங்களையோ நம்பவே கூடாது. இது நடந்துரும் அப்படின்னு நினைப்போம், அது நடக்காமல் போயிடும். அதனால் கர்த்தரை மாத்திரம் நம்பும் போது கர்த்தர் எல்லா காரியங்களையும் நமக்கு தம்முடைய சித்தத்தின்படி நாம் அவருக்கு முன்பாக என்ன செய்யணும், இந்த ராஜாக்கள் செய்தது போல நம்மை முற்றிலுமாக தாழ்த்தி அர்ப்பணித்து அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அப்பொழுது அவர் எல்லா உதவியும் செய்ய நமக்கு வல்லவராய் இருக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. தலை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த வேளைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை சோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, பலன் உள்ளவனுக்கு ஆகிலும் பலன் அற்றவனுக்கு ஆகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் என்பதை ஆசா அறிந்த அறிந்து கொண்டபடியால் கர்த்தாவே தன்னுடைய ஜனங்களுக்கு உமது பலன் கொடுக்கும்படி அவன் ஜெபித்தான். அந்த பலத்தினால் கர்த்தாவே எதிரிகளான எத்தியோப்பியர்களை கர்த்தாவே அவர்கள் நொறுங்கி போகச் செய்தீரப்பா. அத்தனை கிருபைகளை நீர் தந்த தேவாதி தேவனை எசேக்கியா தன்னுடைய வாழ்விலே ருசி பார்த்தபடியால் ஆண்டவரே பிற தேவர்களுடைய மேடைகளை பலிபீடங்களை எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி தம்முடைய ஜனங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்க அசீரிய படை படை தோற்று போகத்தக்கதாக ஒரு தூதன் மூலமாக கர்த்தாவே அசீரிய படையை நீ தோற்கடித்தீரம். ஆண்டவரே, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை ராஜா. அதை உணரத்தக்கதாக இந்த ராஜாக்கள் அந்த காலங்களில் உம்மை நம்பினார்கள் அப்பா. நம்பின அவர்களை நீர் கைவிடவே இல்லை ராஜா. அசீரியர் கைக்கும் எத்தியோப்பியர் கைக்கும் எசேக்கியாவையும் ஆசா ராஜா மக்களையும் நீர் காப்பாற்றினீரப்பா. அதுபோல தாவீது கர்த்தாவே முழுவதும் உம்மையே சார்ந்திருந்து உமது நாமத்தை உயர்த்துகிற ஒரு மகனாக தன்னை முற்றிலுமாக தாழ்த்தி தன்னுடைய பலம் ஒன்றும் இல்லை என்று சொல்லி கவன் கற்கள் கல்லினாலே கர்த்தாவே அந்த பலசாலியை அவன் தோற்கடிக்க தேவரீர் கிருபை தந்தீரப்பா. ஆயுதம் ஈட்டியும் தேவையில்லை, வாளும் தேவையில்லை அப்பா. உம்முடைய கிருபையும் உம்முடைய பலனும் அவனுக்குள் வரும் பொழுது கர்த்தாவே அந்த பெலிஸ்தனை கர்த்தாவே அவனுடைய தலையை அவனுடைய வாளினாலே அவன் வெட்டி சாய்க்கும்படி ஞான கிருபையை நீர் கொடுத்தீரப்பா. அவர்களுக்குள்ள அந்த நம்பிக்கையை நீர் கொடுத்தீர் சுவாமி. அதுபோல கர்த்தாவே எங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எல்லா ஆயுதங்களையும் நீர் வாய்க்காதே பண்ணுமப்பா. சத்துருக்களை பார்த்து நாங்கள் பயப்படாதபடி கர்த்தாவே உம்மை மாத்திரம் நம்பி வாழ ஆண்டவரே இந்த புதிய ஆண்டில் புதிய கிருபைகளை நீர் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து யாவரையும் காத்துக்கொள்ளும். கிராஸ் டிவிக்காக ஜெபிக்கிறோம். அதை நீர் மேலும் மேலும் ஆசீர்வதித்து பெருக பண்ணி வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரம தகப்பனே, ஆமீன். இதுவரைக்கும் கர்த்தரை நம்பி வாழ வேண்டும் என்பதை தியானித்தோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.